ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் priyavengat. நாம் ஒரு பிரார்த்தனையை இறை சக்திகிட்டேயோ இல்லை Pirapanja sakthi வைக்கிறோம் அப்படின்னா, வைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய எண்ண அலவரிசைகள் சாந்தமாக இருக்கணும், ரொம்ப அமைதியாக இருக்கணும். நம்ம எண்ணங்களை வந்து அலைய விட்டுட்டு நம்ம பிரார்த்தனையை அங்கே வைக்கும்போது அந்த பிரார்த்தனை இறை சக்திக்கோ இல்லை Pirapanja சக்திக்கோ போய் சேராது. நம்மளுடைய எண்ணம் என்னவா இருக்குதோ அதுதான் போகும். ஏன்னா நம்ம ஆழ் மனசுல ஏதோ ஒரு விஷயம் விஷயத்தை சிந்திச்சிட்டு இருப்போம். அப்போ நம்ம மனசை அமைதிப்படுத்திட்டு நம்மளுடைய ஆசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபஞ்சத்திட்ட சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த நேரத்துல வந்து எல்லாரும் தூங்கியிருக்கிற அந்த நேரத்துல நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய பாசிட்டிவான எங்கள் எண்ணங்கள் மட்டும்தான் பிரபஞ்சத்திட்ட போய் சேரும். அதனால நம்மளுடைய ஆசையை எளிதில் அடைய முடியும். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி சில பயிற்சிகள் பண்ணணும். மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி இதெல்லாம் பண்ணிட்டு நம்மளுடைய மனசை சாந்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் கேட்கும்போது அதுக்கு தனி பவர் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னா toxic removal breathing technique, அதாவது கழிவு நீக்க மூச்சு பயிற்சி. இதனால என்ன பயன், இதை எப்போ செய்யலாம், எப்படி செய்யலாம், இது செஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு Visualization Technique பயன்படுத்தி நம்ம ஆசையை எப்படி அடையலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த கழிவு நீக்க மூச்சு பயிற்சி செஞ்சால் என்ன நமக்கு பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஃபீவராக இருக்கிறோம், நமக்குள்ளே வந்து வைரல் ஃபீவர் இல்லை ஏதாவது தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த மூச்சு பயிற்சியை செஞ்சோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம க்யூர் ஆகிடலாம். இந்த கொரோனா டைம்லலாம் நம்ம ரொம்பவே பாதிப்பாயிருந்தோம். அந்த மாதிரி நேரத்தில் யோகாவில் இருக்கவங்க இதை பயன்படுத்தி க்யூர் ஆகியிருக்காங்க. கொரோனாவுக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு ஃபீவர் வந்தாலும், எந்த ஒரு தொற்று கிருமினால் நமக்கு காய்ச்சல் வந்தாலும் அதை செய்ய சரி செய்யக்கூடியது இந்த கழிவு நீக்க மூச்சு பயிற்சி. இதை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். எம்டி ஸ்டொமக்காக இருக்கும்போது செஞ்சால் ரொம்ப நல்லது. காலையில் நேரத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது. தூங்குற போகிறதுக்கு முன்னாடி செய்யலாம். யாருக்கு வந்து ஃபீவர் இருக்கோ அவங்க செய்யலாம். உடல் உபாதைகள் இருக்கும்போது அவங்க இந்த பயிற்சியை செய்யும்போது உடனடியான ஒரு தீர்வு கிடைக்கும். ஓகேங்களா? இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு கைகளையும் கோர்த்து அடி வயிறை தாங்கி பிடிக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய நுனி மூக்கு மூக்கு இருக்குல்ல, அதோட நுனிப்பகுதியை உங்கள் கண்ணால் பார்க்குறீங்க. மூச்சை இப்போ கவனிக்கிறீங்க. மூச்சு வந்து உள்ளிழுக்கும் போது வயிறு பெருசாகுது, வெளிவிடும்போது வயிறு சுருங்குது. அப்போது அந்த சுருங்குற நேரத்தில் நம்ம உடம்புல உள்ள கிருமிகள் அனைத்தும் வெளியேறுற மாதிரி கற்பனை பண்ணுறீங்க. ஆக்சுவலி வெளியேறுது, அதை நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிறீங்க. மூக்கு வழியாக வெளியேறத உங்கள் கண்ணால் பார்க்குறீங்க. நுனி மூக்கை பார்த்துக்கிட்டு அந்த கிருமிகளும் வெளியேற மாதிரி கற்பனை பண்ணுறீங்க. இதே மாதிரி ஒரு அறுபது கவுண்ட் பண்ணணும். நார்மலாக இதை அறுபது கவுண்ட் பண்ணலாம். புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு அறுபது கவுண்ட் வராது. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கவுண்ட் வர்றதுக்குள்ளேயே கண் வலிக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக கண் வலிக்கும். கண்டிப்பாக கண் வலிச்சிச்சுன்னா நம்மளுடைய கிருமிகள் வெளியேறுது அப்படின்னு அர்த்தம். இது முடித்த கையோட நம்ம பிரார்த்தனையை வைக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கையை வந்து லிங்க முத்திரையை பயன்படுத்தி லிங்க முத்திரையை வச்சுக்கிறீங்க. உங்கள் கையில் லிங்க முத்திரையை வச்சுக்கிறீங்க. அடுத்து விஷுவலைஸ் பண்ணுறீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை விஷுவலைஸ் பண்ணுறீங்க. ஐம்புலன்களையும் பயன்படுத்தி நாம் விஷுவலைஸ் பண்ணணும். கண், காது, மூக்கு, வாய், தொடு உணர்வு, இந்த அஞ்சு சென்ஸையும் பயன்படுத்தி நம்ம விஷுவலைஸ் பண்ணும்போது நமக்கு கையில் கிடைச்சிடும். நம்ம என்ன தேவைக்கு வந்தோமோ அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும். கடைசியாக கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் அனைத்துக்கும் நன்றி சொல்லிட்டு நம்ம வந்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய ஆசைகள் சீக்கிரம் நிறைவேறப்படும். சரிங்களா? இந்த பயிற்சி டூ இன் ஒன் பயிற்சி. ஒரு பயிற்சியில் ரெண்டு விஷயத்தை அடையலாம். ஒன்று வந்து நம்மளுடைய ஃபீவர் சரியாயிடும். அடுத்து நம்மளுடைய ஆசைகளையும் அடைய முடியும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.